நீங்கள் படத்தில் பார்க்குறது மருதாணி செடி. உங்களோட வீட்டுக்கு முன்னாடி, அதாவது என்ட்ரன்ஸ் நிலகாலுக்கு முன்னாடி நீங்கள் இந்த மருதாணி செடியை ஒரு சின்ன தொட்டியில் கூட வாடகை வீட்டில் இருக்கவங்க கூட வச்சு வரலாம். இது என்னென்ன பலனை தருது அப்படின்னா, முதல்ல வாஸ்து தோஷத்தை போக்குது, கண் திருஷ்டியை போக்குது. ஏதோ ஒரு அஞ்சு பர்சன்டாவது வாஸ்து தோஷங்கிறது நம்மளோட வீட்டில் இருக்கும். அது எல்லாமே போக்கக்கூடிய சக்தி இந்த மருதாணி செடிக்கிட்ட இருக்குது. உங்களோட திருஷ்டி அப்படிங்கிறது உங்கள் வீட்டுக்கு வர்றவங்க திருஷ்டின்னு இல்லை, நீங்கள் எங்கேயோ இருக்கீங்க, இன்னொருத்தங்க எங்கேயோ இருக்காங்க, ஏதோ ஒரு உங்கள் மேலே திருஷ்டிங்கிறதுல ஒரு ஆத்தாம, அவங்கெல்லாம் நல்லா இருக்காங்களே, நம்ம ஏன் இப்படி இப்படி நம்ம திரும்ப திரும்ப நம்ம சறுக்கிக்கிட்டே இருக்கோமே அப்படின்னு அடுத்தவங்களோட அந்த ஆத்தாமை கூட வேவ்ஸாக டெலிபதியாக காற்றோடு கலந்து நம்ம வீட்டுக்குள்ளே வர்றதை கூட இது தடுத்து நிறுத்தக்கூடிய ஆற்றல் இந்த மருதாணி செடிக்கு இருக்குது. இவ்வளவு சிறப்பு ஏன் இந்த மருதாணி செடிக்கு இருக்குன்னா, சீதாதேவி ராவணனோட கஸ்டடியில் இலங்கையில் இருக்கும் பொழுது அவ அவ சொல்கிற அத்தனை கதைகளையும் பொறுமையாக ஊ ஊ ஊ ஊ அதாவது எதிர்பேச்சே பேசாமல் கேட்டது சீதாதேவிக்கு கணவனோட திரும்ப ராமரோ ராமரோட வரும்போது இந்த இப்போ வந்து குறிப்பாக இந்த மருதாணி செடியை பற்றி ராமர்கிட்ட சொல்லும்போது ராமர் அந்த இடத்துல மக்களுக்காக ஒரு வாக்கு கொடுக்குறாரு. என்னென்னா, இந்த செடியை யாரெல்லாம் வீட்டில் தெய்வமாக நினச்சி வணங்கி வர்றாங்களோ அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், துயரங்கள், அந்த எதிர்மறை அந்த ஆற்றல் அதை தவிர்க்கணுன்னு இந்த மருதாணி செடி நம்மளோட அந்த கிரகங்கள் இருக்கு இல்லையா, சூரியன்லேருந்து ராகு கேது வரையிலும் அந்த கிரகங்கள் கிட்ட நம்ம குடும்பத்து விஷயங்களை அது கண்ணாடி போல கொண்டுட்டு போய் கொடுக்குதுன்னோ, இது சொன்ன அந்த செய்தியை கிரகங்கள் உள்வாங்கி நம்ம குடும்பத்தில் இருக்க எதிர்மறை ஆற்றலை நம்ம கர்மாவுக்கு தகுந்த மாதிரி தான், அதாவது நம்ம முன் ஜென்மத்தில் என்ன விதைச்சோமோ அந்த வினை நமக்கு வந்தே தான் தீரும். வினையினுடைய தீவிரத்தை நாம் நினைக்காத அளவுக்கு இந்த கிரகங்கள் நமக்காக தீமைகளை விளக்கும் அப்படிங்கிறது இந்த மருதாணி செடி நம்ம ஒவ்வொருவரோட வீட்லையும் முன்புறத்தில் இருக்கிறது அவ்வளவு சக்தி வாய்ந்தது. நம்ம கர்ம் கர்மாவினுடைய அந்த கணக்குகளை கொஞ்சம் ஃபில்டர் பண்ணக்கூடிய வேலையும் செய்து கூட கூட ராமர் இன்னொன்று நமக்காக சொன்னது, அந் வீட்டில் யார் மருதாணி செடி வச்சுருக்காங்களோ அவங்க வீட்டில் ஐஸ்வர்யம் நிறைவாக இருக்குங்கிறதும் அவர் வாக்கு கொடுத்துருக்காரு. ஆனால் நீங்கள் செடி வாங்க போகிறீங்கன்னாலும் நான் இப்போ காமிச்சிருக்க வீடியோவை ஃபாலோ பண்ணுங்கள். ஏற்கனவே நீங்கள் செடி வச்சிருக்கிறவங்களுமே இந்த வீடியோவை பார்த்து இதே போல் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இதை பற்றின உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நல்ல நாள் பெரிய நாள், குறிப்பாக வெள்ளிக்கிழமை தோறும் நீங்கள் இதே போல் செய்து வரணும். துளசிக்கு இருக்கக்கூடிய அளவுக்கு நாம் மனதுள்ள பயபக்தியாக இருந்தால் போதும். நீங்கள் வந்து ஒரு வாடகை வீட்டில் இருக்கீங்க, அந்த பால்கனியில் மற்றவங்க போவாங்க வருவாங்க, அந்த தூரம் தீட்டு அதெல்லாம் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஆனால் நம்மளோட திருஷ்டிகளையும் நம்மளோட அடுத்தவங்களோட எதிர்மறை எண்ணங்களையுமே அகற்றக்கூடிய ஆற்றல் இருக்கும்போது மனிதர்களோட அந்த டச்சிங்லாம் ஒன்றும் பண்ணாது இந்த செடியை. அதை கவனத்தில் வைங்க. முன்னாடி இப்படி செடி இருக்குது, இந்த செடிக்கும் முன்னாடி செப்பல் இருக்கக்கூடாது. செடிக்கும் அந்த பக்கம்தான் செப்பலோ ஸ்டாண்டோ நீங்கள் வச்சுக்கணும். வெள்ளிக்கிழமை தோறும் நீங்கள் மகாலட்சுமியாக இந்த மருதாணியை நினச்சி, இப்போ நீங்கள் புதுசாக செடி வச்சுருக்கீங்க, இல்லை பழைய செடியே இருந்தாலும் இதை நீங்கள் பண்ணிங்க. ஒரு தடவை பண்ணிங்கன்னா போதும். கொஞ்சமாக மண்ணை விளக்கி விட்டு ஒரு ரூபா காயினோ அஞ்சு ரூபா காயினோ அதுக்குள்ளே வச்சு அப்படியே லைட்டாக அப்படி மூடி விட்டுருங்க. இதை கீழே வச்சுக்கிட்டிங்கன்னா அப்பப்போ நம்ம அந்த தண்ணி ஊற்றும் போது அதை சரி பண்ணுறதுக்கு இப்போ தண்ணி விடுங்க. மகாலட்சுமியை நினச்சிக்கிட்டே விடுங்க. தொட்டிக்கு தகுந்ததான அளவு விடுங்க. செடிகள் இலைகள் மேலேயும் தண்ணீர் விடுறது நல்லது. இப்போ இதில் பால் வந்து ஒரு நாலு சொட்டு பால், காய்ச்சாத பால், ரொம்பெல்லாம் போடக்கூடாது, இந்த அளவுக்கு போட்டுடணும். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை போட்டால் போதும். இதில் வந்து கூடு பிடிக்க விடக்கூடாது. அதுதான் ரொம்ப நம்ம முக்கியமாக பார்க்குறது. நான் சும்மா உங்களுக்கு விரல்களை வச்சு காமிக்கிறேன். இப்படி குச்சிகளுக்கு குச்சிகளுக்கு இடையில கூடு பிடிக்கும், அதை நம்ம எடுத்து விடணும் எப்பயுமே. நீங்கள் துளசி ஒரு வில்லலோ இல்லை மல்லிகை பூக்களோ இல்லை இந்த இந்த மாதிரி ஜம்பங்கி பூவோ நீங்கள் வச்சு தீப தூபம் அதுக்கு காட்டணும். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஒரு நாள் செய்தீங்கன்னா போதும். ஒரு நாள் பால் விட்டால் போதும். காசுமே அந்த ஒரு முறை வைக்கிறது தான். நீங்கள் வேறு தொட்டியை மாற்றும் பொழுது அந்த காசை எடுத்து திரும்பவும் நம்ம அந்த புதுப்பிச்ச அந்த செடி தொட்டியில் நம்ம வச்சுக்கலாம். போல் வெள்ளிக்கிழமைகளில் யாரும் மருதாணி கேட்டால் கொடுக்க வேண்டாம்.
துளசி செடி போல் அந்த கிளைகளை வெட்டாமல் இருக்கணும்னு இல்லை. இது உங்களுக்கு அந்த வீட்டுக்கு தகுந்ததான அளவுக்கு பெருசாக வந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் அப்பப்போ வெட்டிக்கலாம், அதாவது உடச்சிக்கலாம். உங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனை இல்லை, உங்களோட உற்ற உறவுகள் உங்களை புரிஞ்சுக்காமல் ஏதாவது பேசுகிறாங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு சேரை கூட போட்டு இந்த செடியை ஒரு ப ஒரு மூன்று நான்கு நிமிடம் உற்று பார்த்துட்டு கண்களை மூடி நீங்கள் வந்து பாசிட்டிவான எண்ணங்களை கொண்டு வர்றதுக்கு மட்டும் பயன்படுத்தணும். அதாவது என் கணவர் என்கிட்ட பிரியமாக இருக்கணும், என் குழந்தைகள் பிரியமாக இருக்கணும், இல்லை என்னோடய அக்கா தங்கைகள் அந்த உற்ற உறவுகள் என்னோட கை கோத்துக்கணும், நான் விரும்புகிறேன் அப்படிங்கிற பாசிட்டிவான விஷயங்களை உங்களோட எஃபோர்ட்டுக்கு தகுந்த அளவுக்கு வருமானம் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ஆண்களும் பெண்களும் ஒரு நிமிடம் இந்த செடியை உற்று பார்த்துட்டு அதை வந்து மனதுள்ள மானசீகமாக நீங்கள் வணங்கிட்டு வெளியே போகும் பொழுது, நீங்கள் போயிட்டு வீடு திரும்ப வர்ற வரையிலும் இந்த செடி உங்கள் கூடையே பின்தொடர்ந்து உங்களை பாதுகாப்பாக கொண்டு வந்து விடும், சீதையை பார்த்துக்கிட்டது போல். எந்த ஒரு பரிகாரமுமே நம்மளோட கர்மாவை மீறி ஒரு செயலை செஞ்சிட முடியாது. அப்படி தான் நமக்கு இறை சக்தி கொடுத்துருக்கு. ஆனாலும் சில விருட்சங்கள் சில செடிகள் தெய்வத்துக்கு ஒப்பான விதத்தில் இருக்கிறம்போது நம்மளோட கர்மாக்களை முடிஞ்ச அளவு தேவையான அளவு கண்டிப்பாக கம்மி பண்ணுதுங்கிறத நீங்கள் நம்பிக்கையோடு செய்து வரும் பொழுது சூட்சமங்களை நீங்கள் அறியலாம். இப்போ இது வந்து உங்களுக்கு கிட்டாமல் போகும்னா, நாம் வந்து தர்மம் தப்பியே நடக்கிறோம், ஆனால் நமக்கு எல்லாமே பாசிட்டிவாக நடக்கும் அப்படிங்கிற எண்ணத்தில் எத்தனை பரிகாரங்கள் செய்தாலும் நம்ம கர்மா தான் நம்ம முன்னாடி வந்து நிற்கும். அதாவது நம்ம முன் ஜென்மத்தில் செஞ்ச செயல் தான் அதுக்கான ரிசல்ட்டு தான் முன்னாடி வந்து நிற்கும். அதாவது குடும்பத்துள்ளேயும் நம்ம சரியாக இருக்கிறது, அதுபோல் தொழில் வியாபார விஷயங்கள்லையும் நாம் அதுக்கான, அதாவது வீட்டிலேயே உக்காந்துருக்காம அன்றாட கடமைகளை நாம் செய்யும் பொழுது கண்டிப்பாக இந்த பரிகாரம் உங்களுக்கு அளப்பரிய பலனை தரும். செடியை காய விடக்கூடாது, தண்ணீர் விட்டுக்கிட்டே இருக்கணும்.